Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வாக்குறுதி. கணவன் இறந்த சில நாட்களிலேயே என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்ட விக்னேஷுக்கு ஆஷா என்ன பதில் கொடுக்கறதா இருக்கா? ஆஷாவுக்கு விக்னேஷ் ஏமாத்திருவானோன்னு ஒரு பயம். என்ன கதை கேட்போமா? வாக்குறுதி. இரவு 11 மணி. ஆஷா, டைம் ஆச்சு, சீக்கிரம் வா என்ற நரேனின் குரல் கேட்டு 10 நிமிடங்களுக்கு முன் கண்ணயர்ந்த ஆஷா அடித்து பிடித்து வாரி சுருட்டி எழுந்தாள். பரபரப்பாக ஹாலுக்கு போய் நரேன் நரேன் என்றபடி அதைத்தான் பால்கனியின் பார்த்தாள். எங்கேயும் அவன் இல்லை. அறிவுக்கு அவன் உயிரோடு இல்லை என்பது புரிந்தாலும் மனதுக்கு புரியவில்லை. அவன் தன்னோடு இருப்பதாகவே நினைத்து அவ்வப்போது தேடியது. ஆஷாவும் நரேனும் ஒன்றாக கல்லூரியில் படித்து ஒரே இடத்தில் வேலை கிடைத்து இருவருமே அவரவர் வீட்டு பெரியவர்களுக்கு வில்லன்களாகி தாங்களே கல்யாணமும் செய்து இப்படி எத்தனையோ விஷயங்கள் நினைக்க நினைக்க நூலற்ற பட்டமாக பறந்தது ஆஷாவின் மனம். ஆபீஸில் விக்னேஷ் அவளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொன்னதிலிருந்து நிலைமை இன்னும் மோசமானது. அடுத்த நாள் interview நடந்த வேண்டியிருந்ததால் இன்னும் ஒரு முறை ஃபைல்களை பார்க்கலாம் என்று எழுந்து உட்கார்ந்தாள் ஆஷா. நாம் திருமணம் செய்து கொள்வோமா என தன்னிடம் நேரடியாக கேட்ட விக்னேஷிடம் உனக்கு எவ்வளவு தைரியம் என்று சீறியது நினைவுக்கு வந்தது. ஆபீஸில் எல்லோருக்குமே அவளின் காதல் கல்யாணமும் இப்போதைய நிலையும் தெரியும். மனம் அடங்கவில்லை. நரேனின் கடைசி நாள் காரியம் முடிந்த பின் போனதெல்லாம் போகட்டும், நீ வேணா வந்துடு என்று எங்கோ வெறித்து சொன்னான் அவளது அண்ணன். அம்மாவின் அழுகைக்காக வந்திருப்பான் என்பது அவளுக்கு நன்கு தெரியும். தான் வாழ்க்கையில் துணிந்து விரும்பி எடுத்த முடிவு தவறு என்று நிரூபித்து விட்டானே நரேன் என்பதே அவளுக்கு ஒரே வருத்தம். அதைத்தான் அவளால் தாங்க முடியவில்லை. நினைவுகள் மீண்டும் அவளை பின்னோக்கி தள்ளியது. ஏய் நரேன், என்ன ஒரே சிந்தனை என்று அவன் தலையை கோதியபடி கேட்டாள் ஆஷா. அவன் எதுவும் பேசாமல் சில நிமிட மௌனத்துக்கு பின், ஆஷா, வேற கம்பெனி மாறிடலாம்னு பார்க்கிறேன், பேப்பர் போட்டுடவா என்றான். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பல லட்சங்களை அள்ளித்தரும் மல்டிநேஷனல் கம்பெனி வேலையை அடுத்த ஆஃபர் இல்லாமல் விடமாட்டான் என்பதும் வேலையை விடும் அளவு அவனுக்கு அங்கே பிரச்சனைகள் இல்லை என்பதும் அவளுக்கு தெரியும். பிடிக்கலன்னா வேற பார்த்துக்கலாம் நரேன், உன் பேக்கப்புக்கு தான் நான் இருக்கேனே, எல்லாத்தையும் சமாளிக்கலாம் என்றாள் ஆஷா. ஆனாலும் அவன் முகவாட்டம் போகவில்லை. எல்லா வசதிகளும் தேவைக்கு மேலே குவிந்து கிடக்கிறது. அதை தாண்டிய வருத்தம் என்னவாக இருக்கும்? அவளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென்று ஒரு நாள் அவன் ஆபீஸ் ஹெச்ஆரிடமிருந்து போன். சொன்ன இடத்துக்கு ஓடினாள் ஆஷா. அவளால் சத்தமாக அழக்கூட முடியவில்லை. அதற்குள் எல்லாம் முடிந்திருந்தது. நரேன் வீட்டிலிருந்து வந்த அனைவரும் அவளை முறை வைத்து திட்டி தீர்த்தனர். ஏன், எதனால் இது நடந்தது என ஆஷாவுக்கு எதுவுமே புரியவில்லை. அடுத்த நாள் நாளிதழ்களில் மனைவியுடன் ஏற்பட்ட மன வருத்தத்தால் வாலிபர் தற்கொலை என்று கொட்டை எழுத்துகளில் செய்தி வர பலரின் சந்தேக பார்வைகளுக்கும் கடும் வார்த்தைகளுக்கும் இரையானாள் ஆஷா.
ஃபைலில் கவனம் செல்லாததால் மெதுவாக படுக்கையில் சாய்ந்தாள். காலை 8 மணிக்கு தாமதமாக எழுந்தவள் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவசரமாக கிளம்பி ஆபீஸுக்கு போய் தன் இருக்கையில் உட்கார்ந்தாள் ஆஷா. interview வுக்காக வந்திருந்தவர்கள் ஒருவித மரியாதை கலந்த பார்வையை அவள் மேல் வீசினர். வேலைக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கும் மூவரில் ஆஷா, விக்னேஷ் தவிர மூன்றாவதாக இருந்த தாரா ஒருமித்த கருத்துக்கு எப்போதும் நோ சொல்லாதவள். 15 காலியிடங்களில் 14 நிரம்ப 15வது இடத்துக்கு விக்னேஷின் தேர்வும் ஆஷாவின் தேர்வும் வெவ்வேறாக இருந்தது. நான் நடுநிலையாகவே இருக்கேன். தகுதியானவங்களா இருவரில் யாரை நீங்க சொன்னாலும் எனக்கு ஓகே என்று சொல்லி கலன்று கொண்டாள் தாரா. தகுதி அடிப்படையில் இருவரும் ஒன்று போல இருக்கவே எப்படியாவது ஒரு பெண்ணுக்கு வேலை கொடுத்துவிட வேண்டும் என்ற உந்துதல் ஆஷாவின் மனதில் இருந்தது. ஆனாலும் அந்த வேலையை இன்னொரு ஆணுக்கு கொடுப்பதில்தான் குறியாக இருந்தான் விக்னேஷ். எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ முன்னேறினாலும் மேல் ஷாவனிசம் மட்டும் எப்பவுமே போகாது என்று நினைத்து தலை வலிப்பதால் காபி குடித்து வருவதாக கூறி கிளம்பினாள் ஆஷா. போகும் வழியில் எதிரில் நடக்க முடியாத வயதான மனைவியை தள்ளுவண்டியில் வைத்து அதைவிட வயதானவர் தள்ளிக்கொண்டு பிச்சை எடுத்து வருவதை பார்த்தாள். அவர்கள் கையில் இருந்த 2 இட்லிகளை ஒருவரை ஒருவர் சாப்பிடச் சொல்லி கெஞ்சிக் கொண்டிருந்ததையும் கவனித்தாள். எல்லா தகுதியும் இருக்கும் அந்த பெண்ணுக்கு வேலை கொடுத்தால்தான் என்ன? மனம் அரற்றியது. விக்னேஷின் பிடிவாதத்தை அவளால் ஏற்க முடியவில்லை. காபி குடித்து வந்து இருக்கையில் அமர்ந்தவளிடம், ஆஷா, என்னை தப்பா நினைக்காதே. குறிப்பா அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்க கூடாதென்று என் நோக்கம் இல்லை. 2 பேரோட சுயவிபரம், தனிப்பட்ட தகவல்களை பார்த்தேன். நீங்களும் பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் இன்னொரு முறை படிச்சு பாருங்க. அவங்க 2 பேரும் தகுதி அடிப்படையில் ஒருத்தருக்கொருத்தர் சளைச்சவங்க இல்லை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இருக்கிறது ஒரு காலியிடம்தான். பையன் பெண்ணுன்னெல்லாம் பார்க்காதீங்க. சில நேரங்களில் வேற சில விஷயங்களையும் பார்க்கணும் என்று அழுத்தமாக சொல்லி போனான் விக்னேஷ். ஒரு மாதத்துக்கு முன் அவளிடம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டவன் பிறகு அதை பற்றி அவளிடம் எதுவும் பேசவில்லை. இப்போது இந்த வேலை விஷயத்தில் நேரடியாக பேசுகிறான். மறுநாள் ஆபீஸில் விக்னேஷை சந்தித்து 2 பேருடைய சுய விபரத்தை பார்த்தேன். எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல என்றாள். ஆசா, ஒரே ஒரு சின்ன வித்தியாசம்தான். அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு குடும்பம் இருக்கு. இந்த பெண் சிங்கிள், அவ்வளோதான் என்றான். கல்யாணம்ங்கிறது ஒரு தகுதியா என்றாள் ஆஷா. இல்லை, கல்யாணம்ங்கிறது ஒரு வாக்குறுதி. நம்பி வந்த பெண்ணை கடைசி வரைக்கும் காப்பாத்துறது தான் கல்யாணம். பாதியில நட்டாத்துல விடுறதில்லை என்றவன் அவளை பார்த்த விதமும் சொன்ன சொற்களும் சாட்டையால் அடித்தது போல் இருந்தது. கண்ணுக்குள் வயதான பிச்சைக்காரர் தள்ளுவண்டியில் மனைவியை தள்ளிச் சென்றது நினைவுக்கு வந்தது.
ஆஷா, வாழ்றதுக்கு தான் தைரியம் வேணும், சாகிறதுக்கு தேவையே இல்லை. எப்படியாவது குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற தேவையில இருக்கிறவனுக்கு இந்த வேலையை கொடுக்கலாமே என்ற விக்னேஷை மரியாதையுடன் பார்த்தாள் ஆஷா. நான் அன்னைக்கு சொன்ன விஷயம் கூட நல்லா யோசிச்சு எடுத்த முடிவுதான். நடந்து போன விஷயத்தை கடந்து போய் தான் ஆகணும். எதிர்காலத்துல கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு யோசிங்க. இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என் காதலை ஏற்கலாம் என சொல்லி நகர்ந்தான் விக்னேஷ். அன்றிரவுதான் கடந்து வந்த விஷயங்களை நினைத்து பார்த்தாள். தன் வீட்டில் சந்தோஷமான வாழ்க்கை, பிறகு காலேஜ், ஹாஸ்டல், நரேனுடன் காதல், கையில் கிடைத்த பட்டம், மிக அதிக சம்பளத்துடன் வேலை, வீட்டை எதிர்த்து நரேனுடன் கல்யாணம், அவனுடைய திடீர் தற்கொலை, எத்தனையோ பேரின் ஏச்சு பேச்சுக்கள், கடைசியாக அவனுடைய தற்கொலை வழக்கில் ஆன்லைன் சூதாட்ட நஷ்டம், பங்கு மார்க்கெட் முதலீட்டில் நஷ்டம், ஏற்கனவே இருந்த பல பெரிய கடன்கள் என்று பல புள்ளி விவரங்கள் தெரிய வர ஆஷாவால் நம்ப முடியவில்லை. நரேனின் இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட தெரியாமல் வாழ்ந்திருக்கிறோமே என்று தன் மீதே ஒரு கழிவிறக்கம் வந்தது. அவளுக்கும் அவன் தற்கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவான போது விரக்தியின் உச்சத்தில் இருந்தாள். அடுத்த நாள் விக்னேஷின் கருத்து நியாயமாக பட தாராவின் ஒப்புதலோடு அந்த பையனுக்கு வேலைக்கான மெயிலை தட்டினார். அப்போது மெதுவாக, ஆஷா, அந்த இன்னொரு விஷயம் என்றான் விக்னேஷ். யோசிச்சேன், ஆனா ஒரு முறை ரொம்ப நம்பிக்கை வச்சு எடுத்த முடிவு தப்பாயிருச்சு. திரும்பவும் ஒரு முறை அதையே செய்ய விரும்பல. ஒரு முறை ஒரு விஷயம் தப்பானதுக்காக எப்பவுமே எல்லாமே தப்பாதான் இருக்கணும்னு நினைக்கிறது சரியாகாது. கல்யாணம்ங்கிறது ஒரு வாக்குறுதி ஆஷா, நிச்சயமா என் வாக்குறுதியை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன். ஒருவேளை என்னை பற்றியும் தெரியாத விஷயங்கள் இருக்கலாம்னு நினச்சா எல்லா விவரமும் தெரிஞ்சு திருப்தியான பிறகு கல்யாணம் செஞ்சுக்கலாம். என்னை நிச்சயம் நம்பலாம், பாதியில விட்டுட்டு போக மாட்டேன் என்றான் விக்னேஷ். கொஞ்சம் டைம் வேணும், யோசிச்சு சொல்றேன் என்றாள் ஆஷா. ஏதேதோ நினைவுகளுடன் வீட்டுக்கு வந்த ஆஷா இரவு உணவை முடித்து படுக்கையில் சாய்ந்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். வாழ்க்கைங்கிறது நம்பிக்கையில தான் இருக்கு. நடந்ததை கடந்து போய் தான் ஆகணும். எந்த தவறும் செய்யாமல் எதற்காக இந்த தண்டனை என்று மனமும் அறிவும் சொன்னது. தவிரவும் அவளை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டுதான் கேட்டிருக்கிறான் விக்னேஷ். அவனை புறந்தள்ள எந்த காரணமும் இல்லை. மூடிய கண்களுக்குள் நரேன் மறைந்து விக்னேஷ் வந்து போனான். மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத ஆசாவின் மனம் தயாரானது. ரொம்ப காதலிச்சு கல்யாணம் பண்ண நரேன் வாழ்க்கை பின்னாடியே இவ்வளோ கதைகள், இவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்திருக்குன்னு ஆஷாக்கு ஒரு பயம். அதனால தான் இந்த விக்னேஷை ஏற்றுக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு யோசனை. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம்ங்கிறது ஒரு வாக்குறுதி. அந்த வாக்குறுதி கொடுத்துட்டா கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கூட இருக்கணும். அது என்ன தற்கொலைங்கிறது ஒரு கோலத்தனமான முடிவு இல்லையா?
ஆனால் அந்த விஷயம் பாதி பேருக்கு புரியறதில்ல. ஐயோ நம்ம விட்டுட்டு போகிறோமே, அவங்க நிலமை என்னாகும்னு கூட யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த விக்னேஷோட வார்த்தைகள் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஆஷா விக்னேஷை ஏற்றுக்கிட்டா இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே அந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.